வணக்கம், சுகுமார் சீனிவாசன் பேசுகின்றேன். ஞானம் என்ற ஒரு தகவல். சக்சஸ் பிரீட்ஸ் சக்சஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். வெற்றி பல்வேறு வெற்றிகளை கொடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனுடைய அர்த்தமாக, அதாவது முதலில் வெற்றி பெறுவதுதான் கடினம் வாழ்க்கையில், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த வெற்றி கிடைத்து விட்ட பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால்தான் சக்ஸஸ் பிரீட்ஸ் சக்ஸஸ் என்று சொல்வார்கள். ஆனால் தோல்வி அடைந்து விட்டால் அதுவே மறுபடியும் தோல்விகளுக்கே வழிவகுக்கும் என்றும் அவர்கள் சொல்வார்கள். ஆனால் வெற்றி கிடைப்பது கடினம், அவ்வளோ சுலபம் அல்ல. வாழ்க்கையிலேயே நாம் பல்வேறு விஷயமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது அவற்றிலே வெற்றி பெறுவது என்பது மிக சாதாரணமாக இருக்காது, கடினமாக இருக்கும். பல்வேறு இடங்களிலே நாம் தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் வெற்றி கிடைத்ததனால் அதற்கு பிறகு ஏன் தொடர்ச்சியாக வெற்றி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது என்றால், அந்த வெற்றியின் மூலமாக கிடைக்கின்ற ஒரு அதீதமான ஆர்வம், அதீதமான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு அண்ட் the confidence, அத்தகைய இவை எல்லாமே சேர்ந்து நம்மை ஊக்குவிக்கும். அதன் மூலமாக நாம் மேலும் மேலும் அதிகமாக நம்மை ஒரு காரியங்களை செய்ய வைத்து அதன் மூலம் வெற்றிக்கு மறுபடி வழிவகுக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதனால்தான் சக்ஸஸ் பிரீட்ஸ் சக்ஸஸ் என்று சொல்வார்கள். நாம் கண்கூடாகவே பார்த்திருக்கின்றோம். பல்வேறு துறைகளிலே செய்ய ஒரு தொழில் முனைவர்கள் எல்லோருமே அவர்கள் வெற்றியடைந்தார்கள் என்றால் அவர்கள் மேலே சென்று கொண்டே இருப்பார்கள். வெற்றி, அந்த முதலில் கிடைக்கும் வெற்றி தான் மிகவும் கடினமானது. அதை நாம் அச்சீவ் செய்துவிட்டால் பின்னாலே வெற்றிகள் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அது போகட்டும். நாம் என்ன சொல்லுகின்றோம் என்றால், success breeds success all right, but it is only in the external world, in the external world. ஆனால் இன்டர்னல் வேர்ல்டு, இந்த அக உலகத்தில் நமக்கு சக்ஸஸ் மூலமாக மறுபடியும் சக்ஸஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லை என்று தான் நாம் சொல்கின்றோம். என்னவென்றால், அதாவது ஒரு வெற்றி என்று நாம் எதை வைத்து நிர்ணயிக்கின்றோம் என்றால், வெளிப்புறத்திலே நாம் பல்வேறு விதமான ஒரு பொருட்களை பெறுவதன் மூலம், பல்வேறு விதமான செல்வத்தை பெறுவதன் மூலம் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று நாம் நினைத்துக் கொள்கின்றோம். ஆனால் அது வெற்றியா? உண்மையிலே பார்த்தோமானால் நமது ஞான மார்க்கத்திலே இருந்து அதை நாம் அணுகினால் அது வெற்றி என்று சொல்ல முடியுமா?
அது வெற்றி என்று சொல்ல முடியாது. ஏனெனில் பொருட்கள் மூலமாக கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம் வந்து நிரந்தரமான சந்தோஷம் அல்ல என்பதை நாம் ஞான மார்க்கத்திலே முதலிலேயே பார்த்திருக்கின்றோம். பொருட்கள் மூலமாக சந்தோஷம் கிடைப்பது ஒரு அற்ப சந்தோஷம்தான். அது நிலைத்து நிற்பதில்லை, அது தொடர்ச்சியாகவும் இருப்பதில்லை. ஆனால் அதற்கு பதிலாக இன்னும் பெற வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை தான் அது உண்டாக்கும். இன்னும் பெற வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலைத்தான் அது உருவாக்கும். ஆனால் அக உலகிலே நாம் வெற்றி பெற்றோமானால், நமக்கு தெரியும், அக உலகிலே வெற்றி பெறுவது என்பது நம் ஆன்மீக பாதையிலே மேல் நோக்கி செல்வது. மேல் நோக்கி செல்லும் பொழுது அப்பொழுது நாம் என்னவாகின்றோம் என்றால், நாம் நம்மை அறிந்து கொள்ள முயற்சி எடுத்து அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவதற்கான பாதையிலே பயணிப்பது. அந்த பாதையிலே பயணிப்பது, ஆன்மீக பாதையிலே நாம் பயணிக்கின்றோம். இதை வெற்றி பெற வேண்டும், நாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், நம்மை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பயணிப்பது தான் ஞான மார்க்கம். இந்த நான் யார் என்று தெரிந்து கொள்வது, அதாவது சுய அறிவு, செல்ஃப் நாலேஜ் என்று சொல்வார்கள். ஸோ அப்பொழுது அந்த பாதையிலே செல்வதற்கு நாம் வெளிப்புறத்தில் என்ன ஒரு சக்ஸஸ், வெற்றி கிடைத்திருந்தால் அது நமக்கு உதவப் போவதில்லை என்பதுதான் தெரியும், நமக்கு தெரியும். வெளிப்புறத்திலே இந்த outer world, whatever success we are achieving is not going to help even a bit for the inner growth. For the inner growth. Inner growth என்பது வேறு. அதற்கு வெளிப்புறத்திலே கிடைக்கின்ற வெற்றிகள் நமக்கு சுத்தமாக உதவாது என்பதுதான் ஒரு உண்மை. ஏனெனில் வெளிப்புறத்திலே கிடைக்கின்ற வெற்றிகள் என்னவாகும் என்றால் அது நம்முடைய அகங்காரத்தை அதிகமாக்கிவிடும். அதன் பிறகு பொருட்கள் மீது பற்றுக்களை நாம் அதிகமாக்கிவிடும். அந்த பொருட்கள் மூலமாக வருகின்ற ஒரு சிற்றின்பத்தை நாம் அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்று மறுபடியும் நம்மை தூண்டிவிடுமே ஒழிய நம்மை உள்ளே ஒரு வளரவே விடாது. It will not help us to grow in the inner world. Inner வேர்ல்டிலே growth என்பது தான் மிக முக்கியம். இன்னர் வேர்ல்டு growth என்பது என்ன? நமது எதிர்மறை உணர்ச்சிகளை எல்லாம் தொலைத்துவிட்டு நேர்மறை உணர்ச்சிகளோடு நாம் எப்பொழுது நாம் மனதையும் தொலைத்துவிட்டு நாம் நம்மை அறிந்து கொண்டு அதை எவ்வாறு நாம் வாழத் துவங்குகின்றோமோ அதுதான் வெற்றி. உலகத்தில், அக உலகத்திலே அந்த வெற்றி என்பது என்ன? நம்மை பற்றி தெரிந்து, நம்மை அறிந்து, நம்மை உணர்ந்து கொண்டு, நாம் யார் என்று தெரிந்து கொண்டு, நான் வேறு, இந்த பிரபஞ்சம் வேறு என்ற உண்மையும் புரிந்து கொண்டு எவ்வாறு நாம் வாழத் துவங்குகின்றோமோ, எப்பொழுது நாம் ஒரு ஆன்மநேய ஒருமைப்பாடோடு வாழ துவங்குகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெறுகின்றோம். This is the real success in the inner world. இந்த இன்னர் வேர்ல்டு சக்ஸஸ்க்கு, அந்த வெற்றிக்கு வெளிப்புறத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் துளியும் உதவாது. மாறாக அது நம்முடைய ஈகோவை வளர்த்து விடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம்.
வாய்ப்புகள் அதிகம். Moreover, that will also increase our attachments. The wealth you accumulate is not going to leave you at all. It will make you to be more and more dependent on the wealth itself. It will induce you to get more and more. It will induce you to get more and more wealth. It has got that power. The money power has got the power to make you to multiply your wealth. அந்த அட்டாச்மெண்ட், அந்த இது பற்று இருக்கின்றது அல்லவா, அதுதான் நம்மை உள்ளே வளர விடாது, நம்முடைய பாதையிலிருந்து திருப்பி விட்டு விடும். அதனால் நாம் என்ன சொல்லுகின்றோம் என்றால், success does not breed success in the inner world. Success in the outer world does not breed success in the inner world. அப்பொழுது என்ன தேவைப்படுகின்றது? என்ன தேவைப்படுகின்றது என்றால் ஃபெயில்யூர். ஃபெயில்யூர் தான் தேவை, தோல்வி தான் தேவைப்படுகின்றது. நாம் வாழ்க்கையிலே தோல்வியுற வேண்டும். வெளிப்புற உலகிலே நாம் தோல்வியுற வேண்டும். அப்படி தோல்வியுற்றால் அப்பொழுது நமக்கு உள்ளே வளரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். ஏனெனில் தோல்வியும் துன்பமும் தான் ஒரு மனிதனை ஆன்மீகத்திலே உள்ளே இழுத்து வருகின்றது. அதே சமயத்திலே அவன் உண்மையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவாவையும் அந்த ஆசையும் அவனை வளர்த்து விடுகின்றது. இது தோல்வி. வெளிப்புறத்திலே தோல்வி. வெளிப்புற உலகிலே தோல்வி அடைந்தால் நாம் நஷ்டப்பட்டிருக்கலாம், துன்பப்பட்டிருக்கலாம். ஆனால் எவனொருவன் அதிகமாக துன்பப்படுகிறானோ, எவனொருவன் தாங்க முடியாத துன்பத்தில் ஆழ்ந்து விடுகின்றானோ, அவனுக்கு ஆன்மீகத்திலே முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவன் மிக சுலபமாக முன்னேற முடியும். ஏனெனில் அவன் அந்த தோல்வியின் மூலம் தன்னுடைய ஈகோவையும் சுத்தமாக அழித்து விடுகின்றான். அந்த ஈகோவை வளர்ப்பது என்பது வெளிப்புறத்திலே நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வமும் சொத்தும் தான் அதை வளர்க்குமே தவிர, அந்த சொத்தும் கிடையாது, செல்வமும் கிடையாது. மாறாக தோல்விதான் இட்டோம் என்றால், நாம் நஷ்டப்பட்டோம் என்றால், அதிகமாக துன்பப்பட்டோம் என்றால், அவர்கள்தான் இந்த பாதையில் வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அவர்கள் தங்களுடைய ஈகோவை தொலைத்து விட்டிருப்பார்கள். அவர்களுக்குத்தான் இந்த பாதை திறக்கும். அதனால்தான் நாம் என்ன சொல்லுகின்றோம், the success in the external world does not breed success in the inner world. Only a failure in the outer world will bring you success in the inner world. This is what I wanted to say. Thank you very much.